அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக மணி 6:10ங்க. 6:10லேருந்து என்னடா வீடியோ பதிவு பண்ணுறேன்னு நீங்கள் கண்டிப்பாக யோசிக்காதீங்க. 6:10 ஆடுகள்லாம் பார்த்தோன்னா என் பண்ணைக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு ஏரி ஒன்று ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஏரி ஒன்று இருக்குதுங்க. அந்த ஏரியில் தான் நம்ம எப்போதும் ஆடு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் ஆட்டை அவுத்து விட்ருவோம். இப்போ கோடை காலம் தான். கோடை காலமாக இருந்தாலும் 2 நாளாக ஓரளவுக்கு மழை, மிதமான மழை நம்ம ஏரியாவில் பேஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த கோடை வெப்பத்தை அந்த மழை தீர்த்தாலுமே நம்ம பண்ணை வந்து பார்த்தோன்னா தரையில் தான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். தரையில் வச்சு வளர்க்குறது வந்து பார்த்தோன்னா நம்ம பண்ணையில் வந்து கொஞ்சம் ஈரம் காத்துக்குதுங்க. இந்த ஆட்டோட யூரின்லாம் போய் போய் பார்த்தோன்னா கீழே ரொம்ப ஈரம் ஜாஸ்தியாகிடுது 2 நாளாகவே. சரி, அதெல்லாம் காலை நேரத்தில் ஆடுகள் எல்லாத்தையும் அவுத்து அப்படியே ஏரி உள்ள விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு ஃப்ரீயாக கொஞ்சம், ஏன்னா இரவு நேரத்தில் அதிக நேரம் நின்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அது கொஞ்சம் படுக்கணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்காக வந்து பார்த்தோன்னா நம்மகிட்ட போதிய இட வசதி இல்லை பண்ண உள்ள. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஏரியில் அவுத்து விட்டோம்னா அது பாட்டு ஃப்ரீயாக இல்லை காலை நேரத்தில் அடைஞ்சிருக்கு பாருங்கள். என்ன ஒரு பொறுப்பாக அடைஞ்சிருக்கு பாருங்கள். இது போன்ற எல்லாத்துக்கும் பண்ணைக்கு ஏற்றாப்புல ஏரி அமையணுங்கிறது ரொம்ப சிரமம் தாங்க. நமக்கு வந்து பார்த்தோன்னா பண்ணைக்கு ஏற்றாப்புல ஒரு அருமையான ஏரி ஒன்று இருக்குது. அந்த ஏரியில் அவுத்து விட்டோம்னா, அதாவது மேயணும் அப்படின்னு நினைக்கிற ஆடுகள் வந்து மேயும். ஏதோ ஒன்று புல் பூண்டு அல்லது இந்த கருவை மரத்தோட பட்டையோட உரிச்சி சில ஆடுகள் திங்கும் பசியோட கொடுமையில். அல்லது பார்த்தீங்கன்னா கருவை மரத்தில் கருவை காய் இருக்கும், அந்த காயெல்லாம் பொறுக்கி சாப்பிடும். ஏன்னா இப்போ மழை பெஞ்சதுலாம் எல்லாம் ஈரமாக இருக்கும், அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு இல்லை. ஒரு சில ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இதேண்டு கடிச்சி நிற்கும். பாக்கி எல்லா ஆடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போதிய ரெஸ்ட் இல்லை. அதாவது இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னாலும் பார்த்தீங்கன்னா ஈரம் கீழே இருக்குது, அதில் ஈரத்துலேயே நின்றுக்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டினாலுமே போகாது, அந்தளவுக்கு ரெஸ்ட்டில் தான் இருக்கும் எல்லாமே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த புறம் அந்த லாஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆடுகளுமே ஓரளவுக்கு ரெஸ்ட்டில் தான் இருக்கும். நம்ம ஏனால சொல்கிறோம்னு பார்த்தோன்னா அந்த மழைக்காலம் வந்தாலும் சரிங்க, அல்லது வெயில் காலமே இருந்தாலும் சரி, வெயில் காலத்துக்கு ஒன்றும் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. மழை காலம்னு வந்துட்டாலே, இப்போ கோடை காலம் தான், நான் மழை காலத்தை பற்றி பேச யோசிக்காதீங்க. கோடை காலம் தான். கோடை காலங்கிறதுனால 2 நாளாக மழை பெஞ்சதால வந்து பார்த்தோன்னா பண்ணைக்குள்ளே கொஞ்சம் ஈரம் ஜாஸ்தியாக இருக்கிறதால ஆடுகளெல்லாம் உள்ளுக்கு நிற்க முடியல. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எல்லாம் வெளியில் வந்து அடைய ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் நமக்கு மழைக்காலம் வந்துட்டாலே ஆடுகளுக்கு அதாவது போதிய அளவுக்கு ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு இட வசதி கண்டிப்பாக உருவாக்கணும். அப்படி இல்லையாட்டி பரண் மேல் கொஞ்சமாக செட்டு போட்டுக்கோங்க. பரண் மேல் செட்டு போட்டுருந்தோம்னா அது பார்த்தோன்னா கீழே யூரின் போச்சுன்னா கீழே போயிடும். ஈரம் ரொம்ப ஆச்சுன்னா மேலே போய் எல்லாம் ஏறி அடைஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது போன்ற காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பரண் மேல் செட்டு தான் சிறந்ததுங்க. என்னென்னா பரண் மேல் செட்டு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. பரண் மேல் செட்டு எல்லாத்தாலையும் போட முடியாது. திடீர்னு பண்ண ஆரம்பிக்கிறது பார்த்தோன்னா பரண் செட்டு போடுறேன், 10 லட்சம் செட்டு போடுறேன், 20 லட்சம் செட்டு போடுறேன்னு நிறைய பேர் நஷ்டத்தை சந்திச்சவங்களும் இருக்காங்க. அதில் பரண் செட்டுங்கிறது தேவையில்லை. இருந்தாலும் இது போன்ற காலங்களுக்கு பரண் செட்டு ரொம்ப அவசியமோன்னு கண்டிப்பாக யோசிக்க தோணும். அது அவங்க சூழ்நிலைக்கு தகுந்தாற் போலையும் அல்லது பணம் வசதிக்கு தகுந்தா போல் போட்டுக்கோங்க. ஏன்னா பரண் செட்டுங்கிறது ஒரு அவசியம் இல்லை. அந்த மழை காலத்துக்கு மட்டும் தான் கொஞ்சம் தேவைப்படுற மாதிரி தோணும், மற்ற நாளைக்கு அது தேவையில்லைங்க. இப்போ இந்த இளங்குட்டிகள் உட்பட எல்லாமே தலைவெல்லாம் லிஸ்ட்டில் தான் இருப்பாங்க. என்னுடைய 5 வருட அனுபவத்தில் எனக்கு பரண் செட்டு தேவையில்லை, ஆனால் போடலைங்க. ஆனால் இருந்தால் நல்லா தான் இருக்கும். அது ஒரு பெரிய அமௌண்ட் செலவாகும். நம்ம அதை பற்றி யோசிக்கவே இல்லை இது வரைக்குமே. ஃப்யூச்சரில் வேணால் அதை பற்றி யோசிக்கலாங்க.